Welcome to face master cup. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்கும் விதமாக தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இப்போ அதிமுக வேட்பாளர்கள் இப்போ எடப்பாடி பழனிசாமி சூஸ் பண்ணி வச்சிருப்பார்ல, அவங்கள அகேன்ஸ்டாக ஒருவேளை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட முடியாத போச்சுன்னா ஸோ நிப்பாட்டலாம்ன்ற ஒரு உத்தேச பட்டியலை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி மட்டும் அதிர்ச்சி கிடையாது, டெல்லிக்கும் சேர்ந்து அதிர்ச்சின்றாங்க. இப்போ டெல்லி இந்த ராஜ்யசபா சீட்டை வச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஓபிஎஸோட வாக்குகள் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்பிக்கள் அதிமுக சார்பில் போக முடியும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி வந்து கன்ஃபார்ம், 34 எம்எல்ஏ கால ஆதரவு இருந்தால். ஆனால் இன்னொரு எம்பிக்கு தான் பார்த்தீங்கன்னா சிக்கல் இருக்க மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு சமரசம் பேசிட்டு வர்றதா தகவலியாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் வந்து பதில் வேட்பாளர் நிப்பாட்டுறால அதிமுக கொஞ்சம் நஞ்சம் வாக்குகளும் பார்த்தீங்கன்னா பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் மட்டும் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சேர்ந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா சசிகலா இவங்களும் பார்த்தீங்கன்னா பிரிச்சாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை கொடுக்குன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.